பாபி, இந்த பள்ளமும் நிறைஞ்சிச்சு. இந்த பள்ளம்லாம் நிறையாது, பரவாயில்ல நிறைஞ்சிச்சு. தண்ணி வந்துக்கு இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ எத்தனை நாள்னு தெரில, மூணாவது நாளாக நாலாவது நாளான்னு தெரில. தண்ணி நெருக்கி வந்துச்சு. இன்னும் இந்த சின்ன மலைக்கு வரல வருங்க. இப்போ தான் லைட்டாக தலை வச்சிருக்கு, இன்னும் வரணும். இந்த பள்ளம் நம்பிட்டு இது ஃபுல்லாக இந்த பள்ளமாக நம்பிட்டு தான் இங்கே வரும். வாங்க, இன்றைக்கி இந்த பாதையை போக முடியாது சொன்னோன்னா கிரிக்கெட் ஸ்டேடியம் மூடிடுச்சு. அப்படியே ரிவர்ஸ் கேரை போட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் போகணும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னையிலேருந்து கார்த்திகை மாத வெயில் இதோ வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் கூடுதா வரையா. அதே போல் மேகமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியாக நிற்கிதுங்க. என்னமோ மழை பெஞ்சு ஊற்றுற மாதிரியே இருக்குது. சொல்ல முடியாது, திடு திருப்புன்னு மழைக்கெல்லாம் வந்தாலும் வரலாம். அதனால் இன்றைக்கி ஒரு மூணு பேர் லீவு, வழக்கம் போல் சின்ன மாட்டுக்கு லீவ் விட்டாச்சு, மற்ற கூட்டு வந்துச்சு. ஸ்கைப்பால் மகன், குட்டிமா மக, வேறு யார், நம்ம புள்ளிமான் லீவு இன்னைக்கு. சரி வாங்க ஆரம்பிப்போம். ரெட்டச்சலி எல்லாம் பறந்துக்கு இருக்காங்க, நீ மட்டும் அண்ணனோட எனக்கு ரெட்டச்சலி இந்தா, ரெட்டச்சலி இந்தா, நெத்து இது வேணுமா? ஆ இப்போ கூப்பிட்டதுக்கு இந்த அவர் உனக்கு தட்டி விடுறேன் பாரு. இந்தா இங்கே அவர் இந்த கிடக்கு கீழே விழுலையா? அவ்வளோ எடுத்துக்க எடுத்துக்க அந்த இருக்கு. ஆ கரெக்டாக பார்த்து எடுத்துக்க. போனவங்கெல்லாம் திரும்பி வராங்க. சிலுக்கை நாடா நாடா, இதுக்குடா அப்படி வீம்புக்கு நிற்கிறீங்க? மேய மாட்டே இல்லாட்டி பையனை வரு. நல்லா காக்கா ரக்கா அணக்கா காது வச்சுக்கிட்டு. இல்லை கருப்பு இந்த காதை பாரு, காது மாட்டேங்க. என்னடா வித்தியாசமான காது, என்ன ஊர் காது போட்டுரு, என்னது இது? ஆ மேய மாட்டீங்களா? சரி நில்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ மேய்ஞ்சா மேய்வே அப்படி இப்போ நிற்பேன். இவர் இப்போ நிற்கிறான். இவர் நேற்று இந்த வீட்டில் போட்டோம்ல இந்த நண்டு மக்கா பனைமரம் மக்கா அது இப்போ பூச்சி மக்களா எப்படியுமே ஒருத்த கூட புல்லே திங்கலைங்க. தாயை நினச்சிக்கிட்டே இவங்க ஏறிக்கிட்டு புல்லே திங்காம விட்டாங்க. கடைசி வரைக்கும் பட்னி அப்படியே கட்டின புல்லு அப்படியே கிடக்கு. தண்ணி குடிக்கா ஒன்று மணிக்கு தாயை நினச்சி கத்திட்டு இருக்காது. இன்றைக்கி பார்த்தேன் இழுத்து வந்துட்டேன். கிடங்க மழைக்குள்ளே நடங்க, உங்களை பாவம் பார்த்தேன். வீட்டில் என்ன விதவிதமாக புல்லை போட்டு நனையாமல் போட்டுன்னு பார்த்தேன். இங்கே என்ன மழை வந்துச்சு நனைஞ்சு காய்ச்ச வரும்னு பார்த்தேன். கேட்க மாட்டேறாங்க. வந்து நனையிட்டோம், நனைஞ்சாதான் தன்னாலே எல்லோரும் கேட்பாங்க. தலைவர் இப்போ தான் கொஞ்சமாக கால் நடக்கிறாரு. நம்ம புளிய மரத்தமாக கால் மொத்தமாக தூக்கி இருந்தேன். ஆனாப்பா நாளை கழிச்சு மழைக்கெல்லாம் மொத்தமாக கால் ஊண்ட மாட்டேடே. என்ன பண்ண போகிறான்? புல் எதுவும் வேணாமா? இல்லை ஒரு கொடியவாது கடிக்கிறாங்க. வந்தது நேற்று கொஞ்சம் சீக்கிரம் போனோம், இன்றைக்கி பசிக்கும், அதனால தான் பயந்த சீக்கிரம் கொண்டு வந்தேன். மேய்க்கிறாங்க என்னத்தப்போ. ஆனால் நடக்கிற குரூப் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த இதெல்லாம் மொத்தம் நான் பயவில் ஒத்த போட்டு நேற்று மேயவே இல்லை. கத்திக்கிட்டே இருந்திருக்கேன் இவனு தங்கச்சிலாம் சும்மாவே கத்துவாங்க எங்கள் வீட்டில் மொத்தம். ம் நேராக போங்க, அங்கே என்ன தான் இருக்குன்னு தெரில. என்னத்தை தான் மேயப்புறத்தில் வயக்காட்டில் அங்கே அரிசி உள்ள விட முடியாதே. வயக்காட்டில் இருக்க ஒத்த கோரை கூட கடிக்க மாட்டாங்க. நேற்றெல்லாம் விடுற இல்லை, சும்மா லேசாக கடிச்சிட்டாங்க, அதோட சரி. அவன் அப்படியே அந்த நல்ல புள்ளார அஞ்சு மாதம் பட்டினியாக கிடந்தாங்க. சரி அது நல்ல கொலையை விட்டு கொண்டு அந்த அரிசி கொலையை அங்கிட்ட அங்கிட்டு மாற்றி விட்டோம்ல, அவங்க அந்த நினப்பிலே நல்ல புல்லாக கேட்குறாங்க. இதான் வெள்ளாடு வெள்ளாடு புத்தியாக காட்டிடுச்சு. இன்னும் நல்லா அஞ்சு மாதம் அதுக்குள்ள நல்லா மறந்துட்டாங்க. எதுக்கு இப்படி ஓடி பிடிச்சி விளாட்றீங்க? என்னதான் இருக்குது, நம்ம கெடா தாங்க இழுத்து போகுது. ஆத்தாடி ஆத்தா, நேரம் அங்கே தான் கூட்டு போகிற. ஓய் நம்ம விருமாண்டி இன்னும் வளருமான்னு கேட்டிருக்கீங்க. கரெக்டாக பல்லு பார்த்தா ரெண்டு பல்லு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. என்னை கேட்டால் இப்போல்லாம் மழை டைம் வர கையேற வைக்கணும். கையேற வச்சா இன்னும் நல்லா ஹைட்டு நல்லா வளருவேன், ஆடு உடம்பு இதாக இருக்கும். அது போக ஆடு வந்து உள்ளூர் இருக்கிற ஆடுலாம் வந்து நம்ம விருமாண்டிட்டு ஆடு விரட்ட வராங்களா, நம்ம ஆடுக்கு விரட்ட, உள்ளூர் ஆடு இங்கிட்டு வெளியூர் ஆடு விரட்ட, ஆடு கிடா ஒடுங்கிட்டே போகும். கையற வச்சா நல்லாயிருக்கும். இப்போல்லாம் மேய்ச்சலோட தான் போடுறேன், கையற வைக்க முடியல. கையற வச்சா கிடா இன்னும் ஹைட்டு நல்லாயிருக்கும், பல்காக இருப்பேன். கையற தை மாதத்துலேருந்து முடிஞ்ச அளவுக்கு வைக்க ஆரம்பிக்கணும், இடையில வைக்க முடியலங்க. அவன் ரெண்டு பல்லே இப்போ பாருங்க நல்லா கொஞ்ச அளவுக்கு இந்த பச்சை மேருக்கு நல்லா பல்க் ஆகிட்டான் பையன் உள்ள. அப்படியா வாங்க, எங்கே நீங்கள் எங்கிட்டு இருந்தீங்க வாங்க, அவங்க அங்கே தான் போகிறாங்க. இன்றைக்கி அரிசி கொள்ள விட மாட்டேன் வாங்க. அது கோரப்புல், இதே கோரப்புல் தான் அங்கேயும் இருக்குது, அங்கே தான் விட போகிறேன். நெத்தி போட்டு வந்துட்டா. நேற்றெல்லாம் இந்த மழைக்குள்ள இந்த இடத்துல பைபில் வர இன்னும் வலிக்குது, ஒரு கல் குத்துனோடனே வலிக்குது பத்தியா. நனைஞ்சிட்டா மொத்தமாக காலை தூக்கியிருப்பா. பலூன்லாம் வாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. அவள் யாரையும் கண்டுக்கிறே மாட்டா. அவளுக்கு தேவை வயிறு நிறைஞ்சா போதும், தண்ணி குடிச்சா போதும். மழை தண்ணியெல்லாம் பார்க்கலாம். சளி பிடிச்சிருக்கு, இன்னும் சளி குறையவே மாட்டேங்குது பயவலைக்கு. தெனா விட்டுலாம் எதுக்கு அசரல, நேற்றுல அவார்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. அப்படியா நெத்திப்புட்டே பார்த்து வா திரிசா, அவ்வளோதான் வந்துட்டா எல்லாரும். பையன் புள்ளி இவன் தான் எழுத்துக்கு வந்திருக்கான் நம்ம விருமாண்டி. அவன் தான் மொதல் ஆளாக எழுத்துக்கு வந்திருக்கான் பாருங்க. இப்போயே ஹைட்டு இருக்கானா, இதுக்கு மேலே ஹைட்டு வளர்ந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை தாங்க. ஏன்னா ஆடுகள் வந்து கொஞ்சம் மற்ற ஆடுகள் நம்ம ஆடு கொஞ்சம் சின்ன சின்ன ஆடுகளாக இருக்கா, பண்ணமரம் புளிய மரம் சரியாக போகும். பெரிய சின்ன ஆடுகளுக்கு விழுகாது, ஆடு வரட்டாது. நான் உங்ககிட்ட சொல்லலை இல்லை, நம்ம விருமாண்டியை எங்கே வாங்கணும்னு தெரியும் எட்டயபுரத்தில். ஆனால் எப்படி வாங்கணும், அதுக்கு எப்படி நம்ம மணி ரெடி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதை நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. பயவுலியை அவனை வாங்குறதுக்கு எதிர்பாராமல் ஒரு காசு கிடச்சிச்சு. அந்த காசை வச்சு தான் பயவுலியை அவனை வாங்கணும். யூடியூப் வருமானத்தில் தான் இவனை வாங்கினான். அது போக எப்படின்னா நம்ம கொம்பன் இதுக்கு முன்னாடியே இருந்த கடா அவனை விற்ற காசு, அதில் பாதி காசு கொம்பனை மூலி விற்ற காசில் கொஞ்சம் நம்ம அந்த கிணறு தூர்வாரணும், அது மிச்ச காசில் வாங்கணும். அது போக அண்ணன் கொஞ்சம் காசு ஒரு ஐயாயிரரூவா ஏழாயிரரூவா கிட்ட கொடுத்தது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி யூடியூப்பில் ஒரு பத்தாயிரரூவா இருந்துச்சு, மிக்ஸ் பண்ணி போட்டு தான் வாங்கணும் பயவுலியை. ஒரு நூறு டாலர் யூடியூப் போன வருமானம் பதினஞ்சு ஃபஸ்ட்டு பேமெண்ட்னு நினைக்கிறேன், அப்போ தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஒரு நூற்றி அஞ்சு டாலர் கிட்டே ஏறிச்சு. கிட்டத்தட்ட இப்போ எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒம்பதாயிரரூவா கிட்ட ஏறிச்சு நினைக்கிறேன். அது அது போக அண்ணன் ஒரு ஐயாயிரமா உள்ள கொடுத்தது. அப்போ கொம்பை விற்ற காசு எல்லாம் சேர்த்து ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அதை வச்சு கரெக்டாக பயவுலியாக வாங்க முடிச்சு. சொல்லப்போனால் முக்கால்வாசி நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் யூடியூப் வருமானத்தில் வாங்கினதான் பயவுலியாக வாங்கணும். பாருங்க அப்படியே வந்து ஒரு புள்ள மேய மாட்டாங்க. கீழே பாருங்க, கீரை குலையும் அப்படியே இந்த எலிக்கால் கீரையும் கிடக்கு, அரிசி குலையும் கிடக்கு. இதெல்லாம் வேணாமா, ஆனால் வெறும் அரிசி குலை மட்டும் தான் அந்த அருக்கு. பா இங்கேருந்து பார்க்கல பச்சை பசேன்னு இருக்குது. அன்னைக்கு விட இன்றைக்கி தான் நல்லா இருக்குது. ஆனால் விட்டால் வாய்க்கா தகராறு தான் கண்டிப்பாக. நான்லாம் எதிர்பார்க்கல. அப்போ அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்துச்சு யூடியூப்பில்? தொண்ணூற்றி நாலா ஆறு டாலர் எவ்வளோ இருந்துச்சு, தொண்ணூத்தாறு டாலர் கிட்ட இருந்துச்சு. சரி நான் எப்படியும் நூறு டாலர் வந்து இப்படி லேட்டாகும்னு நினச்சேன். கரெக்டாக அந்த நேரத்தில் எட்டாயிரம் போகிற மாதிரி இருந்துச்சா, கரெக்டாக நூறு டாலருக்கு மேலே ஆச்சு. சரி இது அக்கௌண்ட்டில் காசு எடுத்துக்கணும் அப்படியே உடனே உடனே அக்கௌண்ட்டில் மாறிடுச்சு. இல்லாட்டினா பயவில் இன்னும் கொஞ்சம் லேட்டாகி கூட வாங்கியிருப்போம். எதிர்பார்க்கல. அவனை எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் மொதல் மொதல் வாங்கினா யூடியூப் சம்பளத்தை வாங்கினது பயவில் நம்ம விருமாண்டி தான். கிளம்பா கூட திரும்ப வாடா போதும்டா, இதெல்லாம் மஞ்சா போக திரும்ப ஊர்ரா ஊர்ரா அங்கிட்டே போய் மீறா போதும். ஒரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, ப்ரோ யூடியூப்லேருந்து எது வருமானம் வருதான்னு கேட்டிங்கன்னா வருது ப்ரோ. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு நூறு டாலர் கன்ஃபார்மாக வரும். எவ்வளோ எவ்வளோண்டா நூறு டாலர்னா ஒரு இன்னும் எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கூட வந்திருக்கு. அதாவது வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தா டெய்லியும். அப்படி கேப் விட்டுன்னு அந்த கொட்டை போடும்போது ஒரு வாரம் கேப் விட்டேன் தெரியுமா, அப்படி விட்டோம்னா இந்த அப்போல்லாம் யூடியூப்பில் வருமானம் வரல. கேப் போட்டு ரெண்டு அவ்வளோதான். வீடியோ முடிஞ்சாலும் போகணும். ஏன்னா நம்ம ஆடு மாடு கண்டென்ட் மக்களுக்கு சில மக்களுக்கு பிடிக்கும், சில மக்களுக்கு பிடிக்காது. ஏன்னா ஆடு மாடு புதுசாக தெரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டெய்லி வீடியோ போடணுங்க. போடலாட்டி கஷ்டம். அதிசயமாக இருக்குங்க.
பார்த்தாங்க, சரி நம்ம வாத்தியார் விட மாட்டேன் போல், இங்கிட்டு தான் மேய்ஞ்சான்ட்டு நேற்று ஒரு புட்டு மேல இப்போ தான் மேய்கிறாங்க. முத்தலகே தாண்டியே உங்களுக்கு என்ன கச்சா ரெஸ்ட்டாக அவ்வளோதானா? கச்சா ஏ கச்சா கச்சா என்ன ம் அவ்வளோதானா? வெயில் தாங்க முடியலையா? ரெஸ்ட் எடு. இன்றைக்கி கா கார்த்திகை மாத வெயில் இப்படி தாண்டி இருக்கும். வட்டச்சை இல்லாத வண்டு முருகன் வரி குதிரை என்ன ரெஸ்ட்டா? ஆ பார்க்குற அவர் என்ன செய்ய முடியலையா? தூக்கம் நைட் சரியாக தூங்கலையா? கொசுக்கடி பிச்சை எடுத்துருச்சு எல்லாத்துக்கும். வரி குதிரை இல்லை வரி குதிரை அத்தே உடம்பு சூடு ஏற்றிக்க நல்லா. இந்த மாதிரி டயத்தில் சூடு ஏற்றி நைட்டு அடிக்கிற பனிக்கெல்லாம் தாங்காது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமே, முத முதல்ல வரி குதிரை வேறு பூச்சி மேய்ச்சல் கொண்டு வரல ஒரு நெத்துக்குள்ளே முள்ளுக்குள்ள விட்டுருப்பேன். அந்த நெத்து தின்னுட்டு இருப்பான். அந்த தமிழில் கூட பார்த்துருப்பேன், நெத்து தின்ட்ட மாணிக்கு இருப்பா போய் உள்ள அப்படியே உதைக்கி உதக்கி தும்பா. முத முதல்ல ஃபஸ்ட் டைம் தும்பா. அப்படியே சின்ன பிள்ளையில எப்படி இருப்பான், ஸ்லோவாக நடப்பா. பூச்சி செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸ்லோவான கேரக்டர் என்னண்டே தெரிலங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா பிள்ளை குட்டி ஆடு மாடு நல்லா வளர்க்குறது, காது கேட்கறலாம் காது நல்லா கேட்க, கூப்பிட்டா கரெக்டாக திரும்புவோம். நல்லா அமைதியானவ. எனக்கு பிடிச்சதுல இவ இவ ஒரு வித்தியாசமான கேரக்டர். போன வருஷம் சின்ன பிள்ளையா இருந்தா இந்த வருஷம் பெரிய ஆளாயிட்டா. இருக்க இருக்க அப்படியே வயசு போய்கிட்டாங்க இருக்குது. நான் அவருக்கு ஒரு சார் வயசாயிடுச்சு. சித்தப்பா மறந்துட்டேன். சித்தப்பு சித்தப்புன்னு சொன்னால் திரும்ப வாய் இல்லை. சித்தப்பு ஏ வரைக்கும் குதிரை மறந்துட்டவன. கருவாச்சே ஊரே மேய்ஞ்சாலும் கருவாச்சிக்கு மட்டும் அப்படியே நல்ல ஃபுல்லாக கேட்குற பாரு. கோரையில் நல்ல கோரை எங்கடி தேடுற. நேற்று காலையில் அந்த எப்பயும் போல் ஒரு தோட்டத்தில் போய் குவாக்குள்ள ஒடிக்க போவேன் ஆட்டுக்கு சின்ன குட்டிகளுக்கு. நேற்று இல்லை வீட்டில் விட்டுருந்தேன், அப்போ ஒடிச்சு வந்தேன். அவனை ஒரு காளான் பார்த்துங்க, அதாங்க நல்லா காளான், சூப்பர் காளான், பெரிய காளான், என் கைஸோட பெருசு. எப்பயுமே கம்மாக்குள்ளே பார்க்குறது வந்து மரக்காளான், தவிட்டு காளான். தவிட்டு காளான் திங்கலாம், மரக்காளான் வந்து திங்க மாட்டாங்க அதிகமாக. தவிட்டு காளான் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட டேஸ்ட்டு நான்வெஜ் சாப்பிடும்போது எப்படி சில பேருக்கு டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி வெஜ்ஜு சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க காளான் மட்டும் அந்த காட்டு காளானை திண்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஒரு காளான் பிடுங்கினேன், நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் ஒரு வருஷத்துக்கு அந்த மாதிரி ஒரு காளான் தான் பார்க்க முடியுதுங்க அந்த மழை டயத்தில். நல்லா எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் எங்கனுமே காளானே இந்த வட்டம் எந்த கண்ணுக்கே தெரியும். நானும் பார்த்துட்டு டெய்லி உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஒரு பேர் நல்லா காளான் நினைக்காது இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். கரடி கரடி ஏ கரடி என்ன நீ ரெஸ்டா முடியல அவ்வளோதானே? கரடி கரடி அவள் வாடுக்கு வீட்டில் கம்முன்னு வர்றது தெரியாமல் இருக்கா. சேட்டை இப்போல்லாம் பண்ணுறது இல்லை. ஆ மேட்சாக இருக்கனால இல்லாட்டி சேட்டை ரொம்ப ஊரில் அடியே நல்லா பேரண்டு கூட இருந்தா லெஃப்ட்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று நல்லா வாங்க முடியா இருந்தா அந்த குண்டுக்குள்ள நல்லா இருக்குங்க. நேற்று அதில் மேட்சம் பண்ணி வைக்கலாம். இதுலேயே இம்புட்டு ஈரமாக இருக்குது. இதில் ஓடை தாண்டி அந்த குண்டுக்குள்ளே போனேன்னா அதை விட ஈரமாக இருக்குமே. ஓடையில் வழக்கம் போல் ஆனருக வந்துருச்சுங்க. பாருங்க நீர் முள்ள அடுத்து வந்துடும். இதில் ரொம்ப ஈரமாக இருக்குன்னு தான் இருக்கா. வேணாம் இதிலே மடக்கி விடுவோம். அந்த பக்கமே இருந்தால் போதும். என் கண்ணு மைய என்னை விட்டு அவன் மேலே தான் போவேன். போகிறா ஏய் கண்ணு மைய எங்கே போகிறா? உனக்கு இம்புட்டு புல்லு இல்லையா? பாரு ஓ ஓ எவ்வளோ மொழி அளவு இருக்குங்க. இங்கே கால் மொழி அளவு கோர புல்லு கிடக்கு, விதவிதமாக இருக்குது கோலைகளாம். அதெல்லாம் வேணாம்மா. போன நேரம் அந்த வேப்பங்களை எக்கு போடுறான். அவள் எப்போ பார்த்தாலும் மே மேய்ச்சலாக ராவணுவ. இந்த மரத்தை இலையத்தான் அன்றைக்கி நம்ம பலூனு கம்மாக்குள்ளே ஒரு மரம் இருந்துச்சு கடிச்சு விட்டு நினைக்கிறேன். எனக்கு கொடுத்தா திம்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தனை கொடுத்தா எல்லோரும் வந்துருவாங்களே. கருவாச்சி பார்த்துட்டா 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 முடியாத வரியா யாத்த என்னமோ வச்சிருக்கியாண்டு தின்றுவியா?
தின்றுண்ணா தடி அங்கே ஒரு என்ன என்னங்கடா எல்லோரும் மொத்தம் அங்கே படைக்கிறாங்க. பழுன்னு வந்துட்டா அவள் ஃபேவரட்டோட இது உதிய என்னமோ உதிய மரம் நினைக்கிறேன் தான் நினைக்கிறேன். இதெல்லாம் தொப்பி குழம்பு வாங்கி இருக்கா காயே. இதெல்லாம் டொப்பு டொப்புன்னு வெடிக்கும் திண்டா. ஒரு ஒருத்தன் கூட மோந்து பார்க்க மாட்டேன், தின்னவே மாட்டேங்கிறாடா பையில. இதா கடிக்கிறடா டொப்பு டொப்புண்டு வேறு தொட்டு பார்க்க மாட்டேங்கன்னா நீ திம்பியா சுப்புத்தையே சந்தோஷம். நீங்களாம் ஒருத்தர் தொட்டு பார்க்கல. நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீங்களும் பார்த்துருக்கீங்க. ஒரு வாரமாக சுற்றி இருக்க மூடு பனினால ஒரு மழை கூட தெரியல. இன்றைக்கி தாங்க வெயில் அடிச்சு நல்லா தெரியுது. இந்தா இங்கிட்டு இருக்க மழை தெரியுதா? நம்ம ஸ்கைப்பால் ஊர் இங்கிட்டு பாரு. ஆண்டி வீட்டு மலை எல்லாம் இப்போ தான் லைட்டாக தெரியுது. அது ரொம்ப தெரியல, லைட்டாக தெரியுது. தன்னா வெயில் அடிக்காமல் பனியாக விழுந்துச்சு. இன்னைக்கு தாங்க பனி சுற்றி இருக்க ஏரியாலாம் பனி அந்த அளவுக்கு விழுகலை, குறைஞ்சிருச்சு. நீலாம் சொன்னால் கேட்க மாட்டே, உன்னை விரட்டினாதான் திருந்துவேன். ரொம்ப செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து செல்லாமல் போயிட்டேன். பொழுந்தே நல்லா இங்கே இருக்க நெத்து பறக்க போகிறான். என்ன பாரு எல்லாத்தையும் அது உன்னை பார்த்தோன்னே எல்லோரும் ரெடியாக இருக்காங்க. பாவி ரெடியாக இருக்கவர் ஓடு. ரொம்ப செல்லம் கொடுத்துவிட்டேன். அதான் நீ இன்னைக்கு சேட்டை கூடி போச்சு. ஆ ரொம்ப நாள் கழிச்சு மதியம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அதிசயமாக இருக்கே. ஏன் அடிக்கிற வெயிலுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி குடிப்பேன் நினைக்கிறேன். தண்ணி நம்ம இன்னைக்கு இன்றைக்கி வைய தண்ணி குடிப்போமா? அங்கே அம்மா பக்கம் போவோம், அங்கே தான் கரெக்டு. இந்த மாதிரி பனைமரம் நீ கரண்ட்டுக்கிட்ட நிற்கிற சரியில்லை. கையால் சும்மா இருக்காது உனக்கு. ஆ காலை வச்சு சும்மா இருக்க மாட்டா. கச்சா பார்க்குற எல்லாரும் எக்க போடுறாங்க, நம்ம எக்க போட முடியலண்டு. நான் கோயின் தூங்குறீங்களா? தூங்கு தூங்கு நல்லா தூங்கு. சும்மா இருக்க மாட்டியா? ஏ பனைமரம் ஏ வரா தோட்டத்துக்கார வைய போகிறாங்க. எங்கிட்ட மேய்க்கிறது ஓசியாக கொடுத்துருக்காங்க. இருக்கிற முருங்கை ஒடிக்க போகிறேன். ஓ வந்து பேசாமல் எம்புட்டு புல்லு கிடக்கு. நீ இருக்கும்போது இந்த ஏரியா பக்கம் மேய்கிறத கெடுக்க போகிற. நீ சும்மா இருக்க மாட்டேற. நீ உங்கள் ஃபேமிலி எல்லாமே டைனோசர் ஃபேமிலி அப்படி தான். தென்னாவட்டே நீ சேர்ந்துட்டியா? இதெல்லாம் கரண்ட்டு தென்னாவட்டே இங்கிட்டு வா. முடியா முடியா வந்து ரெஸ்ட் எடுக்க பாரு. எப்படி படுத்துக்கேன் பத்திலா. நான் நெத்தி போட்டே வீட்டில் இருந்து சொன்னால் கேட்கறது கிடையாது. இங்கே வந்துட்டு பாரு பார்த்தியா, உனக்குலாம் பள்ளம் மேடு இதெல்லாம் நடக்கணும். செனக்குட்டி வேறு. இந்த கால் இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. கால் இந்த கால் தான் நினைக்கிறேன். நெத்தி போட்டு கொம்பு வளர்ந்துருச்சு பரவாயில்லையே. நெத்தி போட்டே பரவாயில்ல. இன்னும் ரெண்டு வருஷம் ஆனாலும் கொம்பு இந்த அளவு வளர்ந்துடும் பரவாயில்ல. இதில் ஒரு கொடி இருக்கும். போன வருஷம் கூட காட்டி பண்ணிக்கிறேன். இந்த இருக்கா அந்த இருக்கும் நல்லா பார்க்க இந்த கொடியாக இருக்கும். இது திம்பையன் என்ன கசக்குதோட திங்க மாட்டேன்றாங்க. என்னன்ட்டு நீசா இங்கே வர்றேன் தா நல்லா இருக்கும். இதெல்லாம் நல்லா பரவும். அண்டே நீ திம்பியா இதெல்லாம் இங்கே பாரு இப்படி வருதா இருக்கிறேன் பாரு. நான் மோந்து பார்த்துட்டு தின்றாளுங்க. இந்த கீழே அடக்க நீசா இங்கே வரு இங்கே வரு இந்தா இந்தா தின்னு பாரு. இந்த தான் அது. ஆ கீழே கிடக்க அதை திங்க மாட்டேன், கையில் கொடுத்தா திங்கிறீங்க. ஆ நல்லா வருவேன் கண்டிப்பாக. இந்த முள் புதறக்குள்ளே இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு பன்னி இல்லாட்டி மான் ஏதாவது இருக்குங்க. ஏன்னா ஆள் உள்ள ஆள் நடமாட்டம் நாய் நடமாட்டம் எதுவுமே கிடையாது. நம்ம ஆடுக்கு தான் வந்து மெயின் கிடமாடு வரும். ஆனால் எதுவுமே உள்ளே போகிறதுக்கு ஆள் இப்போ எதுவுமே இல்லை. பன்னி வந்து இந்த இந்த வரப்பில் லைட்டாக அப்படியே அங்கங்கே உழப்பி பார்த்துருக்கு. இன்னும் நெல் இப்போ தானே போட்டிருக்காங்க. நெல் இப்போதைக்கு உழப்பாது. நெல் வளர்ந்த பின்னாடி தான் உழப்ப ஆரம்பிக்கும். உள்ளதாக இருக்குது இப்போதைக்கு. அங்கிட்டு இங்கிட்டு மக்காச்சோள காடு அங்கிட்டு இங்கிட்டு போய் சுற்றும் தவிர ஆனால் மான் இருக்கான்னு தெரில. பன்னி இருக்க தெரியுதா? அந்த வரப்பெல்லாம் நல்லா உழப்பிருக்கு. எப்படி கிடந்துச்சு அப்படியே ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சுங்க. வெறும் முள் மட்டும்தான் இருந்துச்சு. மழை பெஞ்ச காதுக்கும் இந்த சீமக்கருள் அது பொத்திக்கிச்சு. இன்னும் அடுத்தெல்லாம் அதெல்லாம் முள் வெட்டணும்னா ஜேசிபி தோண்டி எடுத்து சுத்தம் பண்ணி வெட்டணும். அந்த அளவுக்கு மோசமாக புதராயிடுச்சு. இப்போ வெயில் அடிச்சுன்னா இந்த பழைய மரத்தை முடிச்சிட்டாங்க. இங்கிட்டு இருந்தால் இங்கிட்டு இங்கிட்டு இருந்தால் அங்கிட்டு நல்லா வெயில் அடிக்க வெயில் அடிக்க ஒரு மேய திருப்பி நல்லா வந்தால் அது அங்கிட்டு மாற அங்கிட்டு வர நல்லா மேய்கிரி, அவ்வளோதான். நாங்கள் கம்மா பக்கம் போவோங்க. போதும் கோரப்பில் மேஞ்சது. இந்தா நம்ம வரைக்கும் நம்ம பார்க்குறேன் பாரு, எப்படி தோண்டி வச்சிருக்கோம் பண்ணி எப்படி பார்த்தீங்களா? ஆத்தாடி ஆத்தா குத்தி பேத்த எடுத்துருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா இந்த அளவுக்கு இறங்குதாங்க. எங்கே தர இருக்குது, எங்கே வரைக்கும் உள்ள ஒரு மூக்கு இருக்கும். அப்போ கொம்பு வச்ச எனக்கு தெரிஞ்சு பண்ணி இருக்க போலங்க. அதாங்க மாதிரி தோண்டி பேத்து எடுத்துருக்கு. ஆஹா மறுபடியும் பண்ணி வந்துச்சு பாருங்க. வர்றப்போய் குத்தி பேத்து எடுத்துருச்சு. தாடி ஆத்தா நான் கூட சரி பண்ணி வரல போல நினச்சிக்கிறேன். எங்கே பாருங்க பேத்து எடுத்துக்கிருக்கு. நம்ம மக்காச்சோளம்லாம் என்ன செய்ய போகிற தோட்டத்தெல்லாம் பிரித்து மேய போகுது. நானும் இன்னும் சுற்றி வேறு கம்பி வேலை கட்டாமல் இருக்கேன், கட்டணும். நான் கூட இருக்காதுன்னு நினச்சேன், இப்படி வந்திருக்காங்க. இங்கே வந்த மக்காச்சோளம் நம்ம தான் ப கம்மா பக்கத்தில் மொதல் தோட்டம் நம்ம தான் இருக்கோம். வந்த உள்ள இதாக இருக்குல்ல அந்த தோட்டம் பிரித்து மேய்ஞ்சோன்னு உள்ளே இறங்கிடுவாங்க. சரி நான் நான் தெரிஞ்சு இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே சுற்றி கட்டி முடிச்சிடணும் நம்ம தோட்டத்தில். ஏ பாவி இப்படி மூளை ஜூலியம்மா ஏத்தே ஏத்தே வாங்க ஓடியா அம்மாக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, அதிசயமாக ஒரே எல்லாம் கருமயமாக வந்து கூட்டம் கூட்டமாக நிற்கிதுங்க. இன்றைக்கி என்ன செய்ய காத்திருக்குன்னு தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நைட்டு கீட்டு வருமா போதுங்க. டைம் எப்படி நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு வருமோ அப்படித்தான் தெரியுது. இந்த மாதிரி மேகத்தை மட்டும் நம்பவே முடியாதுங்க. பிடிச்சா ஒரே அடி அப்படியே எப்படி சில விடிகிற வரைக்கும் வச்சு சாத்தா சாத்தும். அப்படி ஒரு மேகம். இல்லாட்டி பேயாமல் அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு சைலண்ட்டான மேகமாக இருக்குது. என்னன்னு தெரியல இன்றைக்கி அப்படி புதுசாக வருகிறது. நான் பண்ண போகிறேன் பழனி படிக்கிற எனக்கா ஒவ்வொரு படி ஏறி போய்க்கிருக்கு. மெத்த கணக்காக இருக்கா நிற்கிறதுக்கு? எப்படியாவது ஏறிடுறேன் இப்போ நல்லா இருக்கு போல். பரவாயில்ல, எங்கிட்ட அந்த கொடி நல்லா இருக்க இருக்க நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கொடியை கடிக்கிட்டே நல்லா கோரைக்கும் கொடிக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. வீட்டுக்கு போக போகிறோம்னு நினச்சிக்கிட்டாங்க இவ்வளோ. அவ்வளோதான்டே நாளைக்கு தான் நினச்சி நாளைக்கு வந்தாலும் இவங்க மேய மாட்டாங்க. பேசாமல் கம்மாக்குள்ளே போட்டுடணும். என்னங்கடா அங்கிட்டு சத்தம் கேட்குது? நல்லா தாண்டை பெஞ்சு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. வாங்கடா போகிறாங்க எல்லாம் வரும் கம்மா பக்கம் போகிறாங்க. தண்ணி தாக எடுத்துருச்சு. வாடா வாடா, எல்லாம் அவங்க அம்மா அங்கே தானே இருக்காங்க, தண்ணி குடிக்க தானே போகிறாங்க. இந்த மொட்டை கிணத்துல தண்ணி இருக்கான்னு தெரில. தண்ணி இருந்தால் எங்கேனே குடிக்க விடல, இல்லாட்டி கம்மாய் போக தேவையில்லை. என்னடா வாடா வாடா வருவாடா, தண்ணி தாக எடுக்குதா? அந்த வரைக்கும் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. தண்ணி கிடக்கு ஓழுங்க நேரம் ஓடுறாங்க. மொசக்குட்டி போனால் போய் கிட்ட போய் பார்த்தா தெரிஞ்சிடும். ஒரு கரடே தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, போய் குடிங்க போங்க. தண்ணி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சமாக அது கிடக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த அளவு இருந்தாலே போதுங்க. இருக்கா? ஆகா கொஞ்சம் தானே தண்ணி கிடக்கு. ஆகா நல்லா தண்ணி இல்லை, சரியில்லை. ஆ இந்த தண்ணியை குடிக்க வாங்க திரும்ப. சு சு இது வேணாம் வாங்க கம்மாக்கு போக கூடிய திரும்ப திரும்ப திரும்ப. இந்த கிடக்கு ஒரு தண்ணி என்ன சிவப்பு கலரில் இருக்குது தண்ணி. அந்த புல் அழுக்குனால அப்படி இருக்கோ இருந்தாலும் ஆனால் டெய்லி எல்லா கிடமாடுதுல தான் குடிக்குது, செம்பரியாடு குடிக்குது. தண்ணியை குடிக்க நல்லா தான் இருக்குது. தண்ணியை குடிச்சுங்க. வா வா அத்தடி அத்தான் டோக்கியோ அவர் உயிரை வறு தின்றா. மண் ஓட்டில் போல நூடுல்ஸு. ஆ நல்லா இருக்கா நூடுல்ஸு சாப்பிட? போய் நேராக கம்மாயில் இன்னொரு தண்ணி விட்டுறான்னு பார்க்குறேன். நல்லா அடிக்கிற வெயிலுக்கு இன்னொரு தண்ணி குடிச்சேன்னா அந்த தண்ணி கொஞ்சம் சரியில்லைங்க. அதுக்கு அங்கே போய் இந்த கம்மா தண்ணி குடிச்சு விட்டுருக்கலாம். பைய தண்ணி ரொம்ப நாள் பசங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டேங்க. எல்லாம் மழை தண்ணி தான் இருந்தாலும் என்ன ஸ்டாக் வச்ச தண்ணி எல்லாம் கலந்து வர்றது. அதனால் அங்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் மாடு உழப்பிருக்கும் போல் கல ரொம்ப கலங்கிருச்சு. நீங்கள் வர மாட்டாங்க ரொம்ப. நானும் பார்த்தேன். நான் படுத்துட்டேன் மறுபடியும் தண்ணி குடிக்க போகலாம்னு நெத்துவிட்டே. என்ன படுக்க எந்திரிக்கவா இருக்குது? நல்லா கறி கட்டிக்கு சூடாக இருக்கா? ஆ நெத்துப்புட்டு வா போவோம். அந்த இருக்குது கம்மா கிட்ட வந்தாச்சு. தண்ணிக்கிட்ட நீங்கள் கிட்ட வர மாட்டாங்க போல். எஸ்கேப்பாலே தண்ணி குடிக்க வேண்டாம், எல்லோரும் திரும்பிட்டாங்க. தண்ணி குடிக்க இழுத்து போனால் திருப்பி எங்கே மறுபடியும் வயக்காடுக்கே போகிறீங்களா? பாருங்கள் மேகத்தை பாருங்கள், தண்ணியாக நிற்கிது. நல்லா காற்று இப்போ தான் ஒன்று சேருது. மேகமெல்லாம் கிட்டலாம் பாருங்கள், அது அதை விட நல்லா இருக்குது. இன்னும் வயிறு நிறையில வழங்க இந்நேரம் என்கிட்ட முள்ளுக்குள்ளே கூட்டு போகிறாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் உட்கார மாட்டேன்றாங்க. தண்ணி குடிக்க எங்கிட்ட வரல. ரெண்டு பிரிவாக புரிஞ்சுட்டேங்க. அங்கிட்டு செம்பரியாடு மேயுது. இவங்க வயக்காடு தாங்க போகிறாங்க. ஏன் யாத்தே மறுபடியும் அங்கே தான் எனக்கு கூட்டு போகிறாங்க. இன்னும் வயிறு நிறையில போகல, என்னன்னு தெரில. நீங்கள் என்னமோ நல்லா மேய்வாங்க. நாலு மணிக்குள்ள நேரம் கிளம்புவாங்க. மணி நாலு மணி ஆகிப்போச்சு. இந்த கேட்குதா உங்களுக்கு மணி சத்தம்? கரெக்டாக நாலு மணிக்கெலாம் மணி அடிச்சிருது. இன்றைக்கி ஒரு ஆள் வேறு லீவு. நானும் உங்கள்கிட்ட சொல்லலை வேலை, நீங்களும் இப்படியே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த ஆள் நீங்கள் எப்பயும் பார்க்குற ஆள் தான். யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம அம்மனியா தான். பயவில் என்கிட்ட வரும்போது வேறு கூட்டத்துக்கு ஓடி போயிட்டேன். அவள் சேட்டை தாங்க முடியல, வீட்டில் விட்டு போயிட்டான். என்கிட்ட வீட்டில் தான் இருக்கா. என்கிட்ட வீட்டில் புல் இருக்குது. அம்மனியா தான் நல்லா சேட்டை பண்ணுது. என்றைக்கும் இல்லாமல் வட்ட செயலாளர் தான் இன்றைக்கி ரொம்ப திடுத்துன்னு ஓடியா இருந்தா. தின்னு பொறுமை பொறுமை, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக தின்னு. என்ன அங்கேருந்து ஓடியாந்ததுக்கா அப்படியா? ஆத்தா ஆத்தா, நீ எல்லாம் மாரத்தான்லாம் விட மாட்டேன். அவங்க ஓடுற ஓட்டமெல்லாம் ஓட மாட்டேன். அதனால தான் கடைசியில் வரியா. தின்னு பொறுமையாக தின்னு, பட்டுக்கிறாம. தடி ஆத்தா, நீ வாட்டு தொண்டைக்குள்ளே பட்டுக்கிறாம. இந்தா கையில் ஒன்று இருக்க ஒரு நெத்து கறி என்ன இதுவும் எல்லாம் காயில் ஓல. வா வா அங்கிட்டு வா, ஒதுங்கி வா. டுடே இந்தா இந்தா இந்தா. நம்ம தனியாக பிரிக்கணுமே, பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓய் ஹாய், how are you? தலை வேறு லெவலாக இருக்குது. வா செம்பரியாடு தலையே வேறு லெவல். வா முடியா வா. திரும்புங்க செம்பரியாடுகளே, நீங்கள் போயிட்டு போகிற நேரம் வந்துருச்சு. வடக்க திரும்புங்களா? என்ன சிலுக்கு? ஏய் ஆத்து, ஒன்றும் இல்லை, பயப்படாத. திரும்ப ஓடு. சுச்சு. பாருங்கள், பத்துன்னு அழகாக போகும். எந்த வித சிரமமே இல்லாமல் ஈஸியாக பற்றுக்கலாம். செம்பரி ஆடு தாங்க எல்லாம் ஒரு போக்குள்ள சாயும். ஆனால் அந்த வெள்ளாட்டு பயவில் இருக்கையிலே அதை கட்டுப்படுத்த முடியாது. திரும்புங்க. சுச்சு. என்னண்ணே கத்திரியான் பாரு, கருவச்சமனே கூட்டத்தில் எங்கிட்ட கண்டுபிடிச்சாடா. திரும்ப திரும்ப. சுச்சு சுச்சு. ஒரு தடி ஆத்தம், ஒரு செம்பரியாடு ஒரு ஒரு பத்து கொக்கு பின்னாடி விரட்டிக்கிட்டே இருக்கு. சுச்சு. இப்படி சுச்சு. ஓடு. து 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 து. சுச்சு. செம்பரி ஆடு வந்ததுலேருந்து பைபிள் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு குரூப் நேரம் அங்கே போயிட்டாங்க. ஒரு குரூப் இந்த எனக்கு முன்னாடி மேய்ஞ்சிக்கிருக்காங்க. ஒன்று சேர்க்கணும். செம்பரி ஆடு வந்தாலே பயில வேற ஓடியாந்துறேன். திரு திருந்து ஆள் குரூப் ஓடுறாங்க. நான் மொதல் போய் ஒன்று சேர்க்குறேன். அதனால் இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சரியான இடத்துல வந்து நின்றுருக்குங்க. கால் வைக்கிறதெல்லாம் பயமாக தான் இருக்குது. அவ்வளோ புதராக இருக்குது. அப்படி பிடிக்காதவங்க லைக்கை தட்டி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் போட்டிருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா. சரியான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன். பழுன்னு எனக்கு முன்னாடி வந்து நின்றுருக்கா. சரி ரைட்டாடா பாருங்க. பழுனே எப்படி இந்த இடத்துல எஸ்கேப் ஆகுறீங்க?